வணக்கம், நான் உங்கள் இயக்குனர் தி கிட்டு. இந்த இயக்குனர் தி கிட்டு அப்படிங்கிறதே வந்து தமிழ் மக்களான நீங்கள் எனக்கு கொடுத்த ஒரு பதவி தான். அப்போ வந்து நான் மக்கள்கிட்ட ஒரு சத்தியம் பண்ணி கொடுத்தேன். என்ன அப்படின்னா, இந்த ஒட்டுமொத்த தமிழ் சமூகமும் சேர்ந்து என்னை இயக்குனர் ஆக்கியிருக்கீங்க, அதனால என்னுடைய வாழ்நாள் முழுவதும் நான் வந்து தமிழ் சார்ந்த கதைகளை தான் நான் எடுப்பேன், அது நம்மளுடைய வரலாறு, நம்மளோட வழிகளை தான் நான் பதிவு செய்வேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். நான் அந்த சத்தியத்திலேருந்து இன்ன வரைக்கும் மீறலை. அதனால தான் எனக்கு அடுத்தடுத்து வந்து நிறைய இடையூறுகள் வருது. இனி நான் என்னுடைய வாழ்நாள் முழுவதும் இந்த சத்தியத்தை மீறவும் நான் விரும்பலை. ஆனால் இப்போ இந்த சத்தியத்தை காப்பாற்றுறோம் அப்படின்னு நம்ம நிற்கும் போது நமக்கு ஏகப்பட்ட இடையூறுகள் வருது. சல்லியர்கள் நம்முடைய படம் வந்து இன்னைக்கு வந்து புத்தாண்டு அன்னைக்கு வெளி வந்திருக்கணும். நான் ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தேன். ஆனால் இப்போ என்ன அப்படின்னா வந்து இந்திய அரசாங்கமே சான்றிதழ் வழங்கிய, அதாவது யூஏ தேர்ட்டீன் ப்ளஸ் அப்படிங்கிற சான்றிதழ் வழங்கிய ஒரு திரைப்படம் வந்து தமிழ்நாட்டில் நம்மளால் வந்து வெளியிட முடியல. அதாவது வந்து திரையரங்குகள் வந்து நமக்கு வந்து கிடைக்க மாட்டேங்குது. என்ன சொல்கிறாங்க கேட்டால் அப்படின்னா வந்து ரொம்ப சின்ன படங்களுக்கு இவ்வளோ தான் கொடுக்க முடியும் அப்படின்னு. இப்போ இருபத்தி ஏழு இருபத்தி ஏழு திரையரங்கம் தான் வந்து அவங்க கடைசி நம்மளுக்கு கொடுத்தது. ஆனால் அந்த இருபத்தி ஏழு திரையரங்குகளும் வந்து நம்ம நம்ம ரிலீஸ் பண்ணோம் அப்படின்னா அதில் வந்து ஒரு பெரிய பொருளாதார சிக்கல் வந்து ஏற்படும். இதுவே வந்து இப்போ தமிழர் அல்லாத ஒருவர் இப்போ நம்மளுடைய வரலாறு எடுக்க வரும்போது அதுக்கு வந்து எண்ணிக்கையில் அடங்கா திரையரங்கு கிடைக்குது. இது என்ன மாதிரியான ஒரு ஒரு போக்குன்னு எனக்கு புரியலை. இது எல்லாத்தையும் தாண்டி தான் நான் நிற்கிறேன். எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியலை. அதனால தான் நேற்று நாங்கள் வந்து ப்ரெஷ் ஷோ வச்சோம். அந்த ப்ரெஷ் ஷோ முடிஞ்சதுக்கு அப்புறமேல ஒவ்வொரு ஒவ்வொரு பத்திரிகையாளரும் நின்று எல்லாருமே எல்லாருமே வரிசையில் நின்று வந்து கை கொடுத்து இந்த படத்தை விட்டு நாங்கள் வெளியே வர்றதுக்கு எங்களுக்கு இன்னும் ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் ஆகும், அந்த மாதிரி வந்து ஒரு ஒரு கனத்த இதயத்தோடு நாங்கள் எல்லாம் வெளில போகிறோம் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே சொன்னாங்க. ஆனால் இதே மாதிரி எல்லாத்துக்கும் இந்த படத்தை காட்டணும்னு எனக்கு ஆசை. ஆனால் அது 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 நடக்குமா நடக்காதாங்கிறது எனக்கு தெரியல. உங்களுக்கு நான் செஞ்சு கொடுத்த சத்தியத்துல நான் மீறவே இல்லை. அதனால் இப்போ நம்ம சல்லியர்கள் திரைப்படம் ஒருவேளை ஓடிடியில் வந்தால் கூட நீங்கள் எல்லாருமே அதுக்கு ஆதரவு அளிக்கணும்னு நான் உங்களை வேண்டி கேட்டுக்கிறேன். அழுகணும்னு தோணுது, கண்ணீரும் வருது, அதுக்கு கண்ணு அனுமதிக்குது. ஆனால் ஆனால் மனசு இடம் கொடுக்கல.